அறந்தாங்கி பாண்டிய சோழ அரசுகளில் எல்லையில் இருந்த ஊர். இங்கு கோட்டைகள் கிடையாது. நாட்டை குறிக்கும் எல்லையாக பெரிய அரண் போன்ற சுவர்கள் கட்டப்பட்டன. அதனுடைய சிதல்கள் இப்போதும் அங்கே காண கிடைக்கிறது. அரண் பிளஸ் தாங்கி என்ற அறந்தாங்கி என்று அழைக்கப்பட்ட ஊர் மருவி இப்போது அறந்தாங்கி என்று மாறிவிட்டது. அது மட்டும் கிடையாதுங்க, புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே மிக பெரிய ரெண்டாவது நகராட்சி நம்ம அறந்தாங்கி தாங்க. அறந்தாங்கினாலே ஃபேமஸ் தான். அறந்தாங்கில ஃபேமஸாக இருக்கக்கூடிய இடங்களை தாங்க பார்க்க போகிறோம். கோவிலுக்கு வீரமாகாளியம்மன் கோவில், திருவிழாக்கு பொற்கொடையாள் திருவிழா, தேருக்கு வீரமாகாளியம்மன் தேர். நம்ம அறந்தாங்கில மட்டும்தாங்க 2 நாள் தேர் திருவிழா வேற லெவலில் கொண்டாடுறோம். இந்த பெருமை நம்ம அறந்தாங்கிக்கும் அறந்தாங்கி மக்களுக்கும் ரொம்ப பெருமையான ஒரு விஷயங்க. தெப்பத்துக்கு நம்ம அறந்தாங்கி வீரமகாளியம்மன் தெப்பங்க. அந்த தெப்பத்தை பார்க்கறதுக்கு 2 கண்கள் பத்தாதுங்க. அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகு, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பிரம்மாண்டத்தின் உச்சம்ங்க நம்ம தெப்ப திருவிழா. குதிரை எடுப்புக்கு நம்ம கூத்தாடவேல ஐயனார் கோவில், பள்ளிவாசலுக்கு பெரிய பள்ளிவாசல், சர்ச்சுக்கு CKRC, அப்படியே விளையாட்டுக்கு வந்தோம்னா வடமாட்டுக்கு கலப்பக்காடு, பந்தயத்துக்கு வைரவயல், மைதானத்திற்கு BSNL tower, பார்க்குக்கு காந்தி பூங்கா, காப்பகத்துக்கு நமது இல்லம், சந்தைக்கு வாரச்சந்தை, மீனுக்கு கட்டுமாவடி, இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. ஸ்கூலுக்கு லாரல் ஸ்கூலு, காலேஜுக்கு அரசு பாலிடெக்னிக், பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் பேருந்து நிலையம், குளத்துக்கு குட்டக்குளம், வெஜ்ஜில் சாப்பிடணுமா ஜோதி நந்தினி, நான்வெஜ்ஜுக்கு அருண் அசோகா, பிரியாணிக்கு அன்னலட்சுமி அஸ்லி, பீட்சா பர்கருக்கு KCC பாப்பீஸ், அப்படியே வெயிலில் இதமா ஜூஸ் குடிக்கணுமா ரம்யா கூல்ட்ரிங்க்ஸ். நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க நம்ம அறந்தாங்கி பற்றி. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. ஒரு மாதம் அளவில் திருவிழா நடத்தி ஒரு மாதம் அன்னதானம் போகிறதுல அறந்தாங்கி மக்கள்.